எலியா வந்து பாகால் தீர்க்கதரிசிக்கிட்ட என்ன சேலஞ்ச் பண்றாருன்னா, பலிபீடம் கட்டுவோம், பலிபீடம் கட்டி அதுல நீங்க ஒரு காளைய வந்து வெட்டி, அந்த காலத்துல அப்படித்தானே கொடுப்பாங்க, பலி கொடுப்பாங்க. அப்படி பலி கொடுத்துட்டு நீங்க கூப்பிடுங்க, வானத்துல இருந்து அக்கினி இறங்கி வந்து யாரோட பலியை வந்து
நான் இல்லை, நான் இங்கிட்டு வந்துடுறேன்.
தேவன் வந்து அங்கீகரிக்கிறாரோ அவர்தான் உண்மையான தேவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு, சேலஞ்ச் பண்றாரு. இப்ப என்ன ஆச்சு, ரெண்டு இடத்துல பலிபீடம் வச்சாச்சு, அதே மாதிரி காளையெல்லாம் வெட்டி வச்சாச்சு. விக்கிரகத்தை கும்பிடுற ஜனங்கள் என்ன செய்யறாங்க, அந்த தீர்க்கதரிசிகளை அதை சுத்தி சுத்தி காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அவங்க தெய்வத்தை கும்பிட்டு பாக்குறாங்க. வானத்துல இருந்து அக்கினி வரும் பார்த்தா ஒண்ணுமே வரல. உடனே எலியா கிண்டல் பண்றாரு, என்ன உங்க கடவுள் எங்க தியானம் பண்ண போயிட்டாரா, ஏதாவது ஆபீஸ்க்கு வேலைக்கு போயிட்டாரோ, இன்னும் வரவே மாட்டேங்கிறாரு, ஒரு பதிலும் உங்களுக்கு சொல்லவே மாட்டேங்கிறாரு, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் கும்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னன்னா அவங்க வழக்கப்படி கையெல்லாம் கீறி எல்லாம் செஞ்சு ரத்தம்லாம் வருது. ஆனா என்னது மேல இருந்து அக்கினி மட்டும் வரவே இல்லை. அது உண்மையா இருந்தா தானே வரும். அப்படி ஒரு தெய்வமே இல்லையே, அவங்க சும்மா அந்த விக்கிரகத்தை கும்பிட்டுக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சாயங்காலம் ஆச்சு, பதிலே வரல.